ட்டாமா?
இன்றைக்கி வந்து ஹாலிடே ஓகேவா, அதனால் என் பொண்ணு சொல்லிட்டா, அம்மா ஒரே டிஃபன் பண்ணாதேங்கம்மா, மாற்றி மாற்றி பண்ணுங்கம்மா அப்படிங்கிறா. என்ன பண்ணுறது, முட்டை இருக்குது, ஓகே முட்டையில் கொத்துக்கறி மாதிரி பண்ணி சேமியா போட்டு, அதுவும் வந்து கோதுமை சேமியா சூப்பராக இருந்தது. அதில் வெர்மிசெல்லிங்க சூப்பராக இருக்கும் அந்த சேமியா. அதில் வந்து நம்ம ஸ்வீட் செய்யலாம், பாயாசம் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம். உதிரியாக நல்லா என்ன சொல்கிறது, பொல பொலன்னு செமையாக இருந்தது. இந்த அதனுடைய நேம் கூட நான் பாருங்கள் காமிச்சிருக்கிறேன் வீடியோவில். என்னவோ பேர் போம்பினோ அப்படின்னு ஒரு பேர், ஆனால் வெர்மிசெல்லின்னு போட்டிருக்கோம்.
பேம்பினோ.
இதை பாருங்கள், இது அப்படியே பாக்ஸோடையே தான் விற்கிறாங்க. நல்லா இருக்குது இந்த சேமியா. இந்த ஒரு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கி செஞ்சு பாருங்கள். நான் இதுதான் வாங்கினேன், பேக்கெட்டில் தான் வாங்கிட்டு இருப்பேன். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி வாங்கினேன். எல்லாமே கட் பண்ணிக்கணுங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணிக்கிட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு கேரட் துருவி வச்சுக்கிட்டேங்க, அவ்வளோதான். 2 ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் நெய் போட்டேன். இல்லை ஆயிலில் கூட செய்யலாம், அது உங்கள் விருப்பம். போட்டு எல்லாமே எண்ணெயில் வணக்கி விட்டுக்கணுங்க. வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா, இதை வந்து உப்பு ஆல்ரெடி நான் தக்காளி வெங்காயம் போடும்போது உப்பு போட்டேன். நல்லா வணக்கி விட்டுட்டு இதையும் போட்டு ஒரு கைப்பிடி கேரட்டையும் அதோடு சேர்த்திக்கிறேன், அவ்வளோதாங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அது வந்து தண்ணியே இல்லாமல் ஒரு மாதிரி தொக்கா வரும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி செய்கிறேன். ஏன்னா இதை எடுத்து தான் நம்ம வந்து முட்டை கொத்துக்கறிக்கு யூஸ் பண்ண போகிறோம். அந்த இது வந்து நல்லா வணங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டு அந்த பக்கம் வந்து நான் தவா வச்சு தோசைக்கல் வச்சு 3 முட்டை உடச்சி போட்டேன். உடச்சி போட்டுட்டு கொஞ்சம் 1 ஸ்பூன் ஆயில் போட்டு 3 முட்டை உடச்சி போட்டேன். உடச்சி போட்டேன்னா என்ன பண்ணுறேன், இதுலேருந்து கொஞ்சம் பேஸ்ட்டு நல்லா பாருங்கள் தொக்கு மாதிரி ஆயிடுச்சா, இந்த பேஸ்ட்டை வந்து நான் வந்து அந்த முட்டையில் வந்து அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணிவிட்டு அது அப்போ என்ன பண்ணேன், அந்த முட்டையில் வந்து அதை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு நல்லா அதை வேக வச்சதுக்கப்புறம் அதில் நல்லா கொத்தி விட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பும் மிளகும் போட்டு நல்லா கொத்தி விடணுங்க. கொத்துக்கறி நம்ம எப்படி கொத்துவோமோ அதே மாதிரி நல்லா கொத்தி விட்டு இல்லை கொஞ்சம் உப்பு, முட்டைக்கான உப்பு மட்டும் லைட்டாக போடுறேன். வேண்டானாலும் ஓகே, நான் கொஞ்சம் இதில் வந்து போட்டேன். இதில் வந்து என்னாச்சு உடனே நம்ம தண்ணி ஊற்றி ஒலை வச்சிடணும், ஏன்னா சேமியாக்காக. போட்டு நல்லா கொத்தி விட்டுட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுடணும், அவ்வளோதான். இது வந்து ஒலை கொதித்து வந்துருச்சு. அதுக்குள்ளார ஒலை கொதித்து வந்தோடனே இதில் வந்து நம்ம அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா சேமியா, அதில் வந்து நான் 2 கிளாஸ் சேமியா தான் போட்டேன். அதில் 4 கிளாஸ் சேமியா இருந்தது அந்த பாக்ஸில். நாங்கள் அளந்து பார்த்தோம். அதில் நாங்கள் 2 கிளாஸ் சேமியா தான் நான் போட்டேன். 2 கிளாஸ்னாலும் நம்ம டீ குடிக்கிற கிளாஸ் அளவுக்கு தான். ஆனால் சேமியா நல்லா சூப்பராக இருந்தது, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து நான் ப்ரீஃபாக சொல்லணுங்கிறதுக்கு தான் நான் ஃபுல் வீடியோ எடுத்திருக்கேன். ஷார்ட்ஸ்லேயும் போட்டேன், ஆனால் அவ்வளோ ப்ரீஃபாக காட்ட முடியல. இங்கே பாருங்கள், ஒலை வந்துருச்சு. இதில் வந்து நான் அந்த சேமியா வந்து பாருங்கள், அந்த நேம் தெரியணுங்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த வாங்குங்க, சூப்பராக இருக்குது அந்த சேமியா. சீல் பண்ணி நல்லா அப்படியே சாஃப்டாக இருக்குது. சீல் பண்ணி தான் கொடுக்குறாங்க, நல்லா இருக்குது. இந்த இது நமக்கு அந்த பாக்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆயிலெலாம் நம்ம போட்டு வச்சுக்கலாம், ஆயில் பாக்கெட் கூட உள்ளே போட்டு நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி நல்லாயிருக்கும் இந்த பாக்ஸும்.
போட்டு நல்லா கிளறி மூடி வச்சுட்டேங்க. அப்படியே சேமியா நல்லா தம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் தான், ரொம்பலாம் நம்ம வேக வைக்கணும்னு இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அந்த கொத்துக்கறி இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்து பாருங்கள் அப்படி தூவி விட்டு அதை வந்து கிளறி விட்டுணுங்க. கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு கேரட்டு, அந்த துருவின கேரட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் ஆனியன் போட்டு ஒரு 2 நிமிஷம் இல்லை 1 நிமிஷம் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அப்படியே பொல பொலன்னு நீள நீளமாக அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. சாப்பிடும்போது சாஃப்டாக அந்த டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த முட்டையை நான் ஏன் இது பண்ணேன்னா, அந்த முட்டையில் அந்த மசாலா இறங்கணுங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு கொத்துக்கறி பண்ணிட்டோம். செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாருமே வெஜிடபிள்ஸும் இருக்குது, கேரட்டு நமக்கு வந்து முட்டையும் ப்ரோட்டீனு, கோதுமையும் ப்ரோட்டீனு, எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செய்யுங்க பாருங்கள். இது ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே தம்முக்கிட்டு ஒரு விட்டுடணும், அடுப்பை ஆஃப் பண்ணி. அதுக்கப்புறம் நான் பிளேட்டில் வந்து போட்டு எங்கள் பொண்ணுக்கு கொடுத்தேன். அந்த அவள் எடுத்து இப்படி இது பாருங்கள், ஜூஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது தம்மு குட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். அப்புறம் மாவு காலி ஆயிடுச்சு. அதில் என்ன பண்ணேன், கொஞ்சம் மா இஞ்சி, கேரட்டு, வெங்காயம், கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டு ஒரு தோசை போட்டேன். 2 தோசை மாவு தான் இருந்தது, அதனால் தோசை போட்டேன். சூப்பராக இருந்தது இந்த vegetable dosa. இந்த மாதிரி சும்மா மாவு கடைசி மாவு ஆயிடுச்சு அப்படிங்கும்போது நம்ம அதை கொஞ்சம் டேஸ்ட்டாக பண்ணி கொடுத்தோன்னு வச்சுங்களேன், பிள்ளைங்களும் சாப்பிட்டுக்குவாங்க, நமக்கும் வந்து ஹெல்த் வைஸும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி டிஃபனு. இந்த சேமியா பாருங்கள், அவளுக்கு பிளேட்டில் போட்டு கொடுத்தேன். அவள் எடுத்து அப்படியே விளையாண்டுட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டா. அவ்வளோ என்ன சொல்கிறது, அப்படியே உதிரி உதிரியாக இருந்தது. ப்ளஸ் அந்த ஜூஸினஸும் அதில் இருந்ததுங்க, ட்ரையாக இல்லாமல் அவ்வளோ நல்லா இருந்தது. அதுதான் மெயின் இந்த சேமியாவில். இது வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள்.
சேமியா நல்லா பொல பொலன்னு சூப்பர் டேஸ்டியாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.